Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி குட்டி வீடியோ தான். அது வந்து ஒரு அன்பால் கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ போட போகிறோம். பீட்ஸ் கொரியர் எல்லோரும் வாங்கின பிறகு நம்ம ஆஞ்சநேயர் போடலாம். அதுக்குள்ளார இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோஸ் போட போகிறேன். அது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஜெயலட்சுமி அப்படின்றவங்க சென்னை தான். அவங்களோட மக வந்து மாதமாக இருக்காங்க. அவங்களுக்கு சீமந்தம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் குழந்தை சம்மந்தமாக நான் ஒரு பிளேட்டில் வைக்க போகிறேன். கிளுகிளுப்பை பாட்டில், ரப்பர் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸாக போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம இந்த வீடியோலாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் போடலாம். ஓகேங்களா? நம்ம சேனலில் ஏற்கனவே அம்மா குழந்தையும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பேபி ஸ்ட்ராலர் இதுவும் போட்டிருக்கோம். நடவண்டி போட்டிருக்கோம். அதாவது இப்போ வாக்கர் சொல்கிறாங்க. நாங்கள்லாம் சின்ன போதில் நடவண்டி தான் சொல்லுவோம், மரத்தில் தான் இருக்கும். இப்போ இந்த வாக்கர் வந்து நிறைய மாடலெல்லாம் வர வருது. அதுக்கடுத்து தொட்டில் போட்டிருக்கோம். தெரியுதான்னு பாருங்கள். இந்த தொட்டிலுக்குள்ளே ஒரு குட்டி பேபி வச்சிடலாம். இப்படி தலையை தூக்கிட்டு பார்க்குற மாதிரி ஒரு குட்டி பேபி அதில் வச்சிடலாம். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள் கிளுகிளுப்பை. அதுக்கடுத்து பால் பாட்டில் பாருங்கள், நிப்பில். இதுலேயே ரெண்டு மாடல் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு வைக்கிற மாதிரியும், இது சின்ன குழந்தைங்களுக்கு வைக்கிற மாதிரியும். இது பாட்டில் சின்னதாக, இது பெருசாக. இப்போ இதெல்லாம் தான் போட போகிறோம். அவங்க வந்து சீர்வரிசையில் வைக்கிறதுக்காக இதை போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்று ஒன்றா போடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கிளுகிளுப்பை போட்டுக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி சலங்கை இங்கே கிடைக்கிது, இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிங்க. இந்த கிளுகிளுப்பை போட பிங்க் கலர் எடுத்திருக்கேன், ஃபைவ் எம்எம் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ரெண்டு கலர் போதும். இந்த மாதிரி ஒரு கிளு இது பெல் வாங்கிக்கிங்க. ஃபஸ்ட்டில் வந்து அஞ்சு மணி பூ போடணும். அந்த அஞ்சு மணிலையும் அஞ்சு மணி பூ போடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். நாலு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கெல்லில் நாலு அடி ஒயர் வந்து எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். அஞ்சாம் நம்பர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். அஞ்சு மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த அஞ்சு மணிலையும் அஞ்சு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியை சேர்க்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு ரெண்டு மணியில் கீழே இருக்க ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ தான் போட போகிறோம். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூக்கு இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஃபேன் இல்லாமல் வீடியோ போட முடியல, அதான் நிறைய பேச வேண்டியே இருக்குது. செஞ்சு காமிக்காமல் நான் பேசியே சொல்லியே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியையும் சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் ஒயர் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். மேலே அஞ்சு மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த அஞ்சு மணியில் வந்து நமக்கு நாலு மணி பூ தான் வரும். அது எப்படின்னா ரெண்டு மணியில் ஒரு அஞ்சு மணி பூ போடணும், அதுக்கடுத்து நாலு மணி பூ போடணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட்டுக்கலாம். இந்த ரெண்டு மணியில் கோத்துட்டு அஞ்சு மணி பூ போட்டுக்கலாம். இந்த மூணு மணிலையும் நாலு மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் தான். இங்கே ஃபஸ்ட்டு பூவில் மட்டும்தான் ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்து அஞ்சு மணி பூ போடணும். இந்த மூணு மணிலேயும் நாலு மணி பூ தான் வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியும் சேர்க்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நாலு மணி பூ வந்துடும். அதாவது நம்ம ஒரு சைடில் அஞ்சு மணி பூ போட்டோம், கீழே ரெண்டு மணியும் சேர்த்து அந்த மாதிரி போட்டதுனால மேலே வந்து நாலு மணி பூ இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறாவது பூவில் ஒரு ஒரு மணி வெள்ளை வச்சுக்கிங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. நான் வெள்ளை கலர் வைக்க போகிறேன், ஒயிட் கலர் வைக்க போகிறேன். நல்லா ஞாபகமாக பாருங்கள். ஒரு பூ போட்டுட்டோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சாவது பூவில் ஒரு ஒரு மணி மேலே வந்து ஒயிட் கலர் வைக்கிறேன் நான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. இந்த அஞ்சு பூவும் போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். இந்த நாலு மணி பூவே நாலு மணிலேயும் அஞ்சு லைன் போடணும். அஞ்சாவது லைனில் இந்த மேலே ஒரு ஒரு மணி வந்து நான் ஒயிட் கலர் வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இல்லை எல்லோ வச்சா கூட நல்லாயிருக்கும். இந்த கலருக்கு எல்லோ வச்சாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டில் நம்ம ஒரு பூ போட்டோம். அந்த ஒரு பூவில் வந்து அஞ்சு மணி பூ போட்டுட்டு மீதி மூணு பூ வந்து நாலு மணி பூ போட்டோம். அதுக்கப்புறம் உங்களை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பூ போடுங்கன்னு சொன்னேன். அஞ்சாவது பூவில் ஒரு ஒரு மணி உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்கன்னு சொன்னேன். மூணு பூ போட்டிருக்கோம். இந்த கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். இங்கே நம்ம ஒரு பூ அஞ்சு மணி பூ போட்டு அஞ்சு மணி பூ போட்டோம் இல்லைங்களா, அதே போல் இந்த லாஸ்ட்டு பூவில் ஒரு அஞ்சு மணி பூ வரும். ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ மேலே அஞ்சு மணி வரும், அஞ்சு மணி பூ இருக்கும்.
அதுக்கடுத்து பாருங்கள், இந்த அஞ்சு மணிலேயும் இந்த இங்கே ரெண்டு மணி கோத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு பூவில் ரெண்டு மணி வெள்ளை மணி கோத்துருக்கேன். இதிலெல்லாம் ஒரு ஒரு மணி தான் இருக்கும் இந்த மூணு பூவுலேயும். அதுக்கடுத்து இந்த அஞ்சு மணிலேயும் ஆறு ஆறு மணி பூ போடணும். இந்த ஒரு லைன் போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்கள். போடுவீங்க. ஃபஸ்ட்டு பூக்கு அஞ்சு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு அஞ்சு மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு நாலு மணி கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூவுக்கு மூணு மணி கோக்கணும். நான் கடைசி பூவில் வந்து காமிக்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியை சேர்க்கணும், இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒயர் முடிய போகுது, ஒயர் முடிய போகுது. நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சைடு சின்னதாகவும் ஒரு சைடு பெருசாகவும் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம் எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.